சிவா திருச்சிற்றம்பலம். நமச்சிவாய வாழ்க. ஆகையினாலே மேன்மர்களே, ஈசன் நமக்கு கொடுத்த அருமையான வாய்ப்பு தான். எம்பெருமான் அப்பர் பெருந்தகை அருள் இதை போன்று கண்கால் காண்மின்களோ செவிகால் கேண்மின்களோ மூக்கிய நீ முரலாய் வாயே வாழ்த்து கண்டாய். அதுபோன்று ஈசன் நமக்கு அருமையான நல் வாய்ப்பு, அதனை அந்த பிறவி பயனை நாம் உணர்ந்து பிறவி கடமையை ஆற்ற வேண்டும் என்ற வகையில் ஒரு நாளைக்கு காலை 108, இரவு 108 சிவசிவ என்று கூற வேண்டும். இந்த சிவசிவ என்று கூறுவதற்கு முன்பு நாம் எம்பெருமான் ஈசனுடைய பொன்னார் கடல்களை பணிந்து திருச்செவிகளுக்கு வைக்கின்ற விண்ணப்பம். எம்பெருமான ஈசனே, நேற்றைய இரவு பொழுதினை நல்லபடியாக எனக்கு அமைத்து கொடுத்தாய். ஏனெனில் இரவிலே படுக்கும் பொழுது கெட்ட கனவுகள் எல்லாம் வரக்கூடாது. அப்படி அதாவது நமது ஆன்மா கர்ம வினைகளை தூக்கத்திலும் சம்பாதிக்கும். சிவசிவ, அதற்காக உனக்கு நன்றி. இன்றைய பகல் பொழுதினை நல்லபடியாக அமைத்து கொடுப்பாயாக. உனது சிந்தையிலேயே இந்த பகல் பொழுதும் செல்ல வேண்டும். நமச்சிவாய் வாழ்க என்று ஒரு வேண்டுதல். இரவிலே படுக்கப் போகும் பொழுது எம்பெருமான ஈசனை பகல் பொழுதினை நல்லபடியாக அமைத்து கொடுத்தமைக்கு மிக்க நன்றி. அப்பொழுது நமக்கு நினைவு வரும், பகல் பொழுதிலே எந்த அளவிற்கு நாம் சிவசிந்தையுடன் பல சிவ சேவைகள் செய்தோம் என்பது நினைவுக்கு வரும். அப்படி நல்லபடியாக அமைத்து கொடுத்ததை போன்று இன்றைய இரவு பொழுதினையும் நல்லபடியாக அமைத்து கொடுப்பாயாக. ஏனெனில் நாம் தூங்கும் பொழுதே உடல் இருக்கும், உயிர் இருக்கும். நன்கு அயர்ந்து தூங்கி கொண்டிருக்கின்ற ஒருவனை பார்த்தால் அதுவும் மரணமடைந்தவன் போன்றுதான். என்ன ஒரு வித்தியாசம்? மரணமடைந்தவனுக்கு உயிர் இருக்காது, நன்கு தூங்குபவருக்கு மூச்சு காற்று இருக்கும். அப்போ தூங்கும் பொழுது இந்த விஷ ஜந்துக்கள், தேள், பாம்பு, புறான் இந்த மாதிரிலாம் ஆபத்துக்கள் வரலாம். இவற்றிலிருந்து பாதுகாப்பதோடு மட்டுமல்லாமல் நமது ஆன்மா கர்ம வினைகள் பாவத்தை சம்பாதிக்காமல் இருப்பதற்கு சிவனை வணங்க வேண்டும். இதுதான் இந்த 216 என்பதுடைய ஒரு தாத்பரியம். ஆகையினால காலை மாலை இருவேளையும் 108 முறை சிவசிவ என்று கூறினால் ஒரு நாளைக்கு 216 முறையாவது சிவ சிவ என்று நாம் பிறவி பயனை உணர்ந்து பிறவி கடமையினை கண்டிப்பாக ஆற்றுவோம். ஈசனருளால். திருச்சிற்றம்பலம்.